தமிழ்நாட்டில் எலெக்ஷன் முடிஞ்சு மீண்டும் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிறது வாக்காளர்களினுடைய சதவீதம். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது சதவீத வாக்குப்பதிவு தான் பதிவாக இருக்கிறது. ஏறக்குறைய இன்னும் வந்து முப்பது சதவீத வாக்குகள், முப்பது இல்லை முப்பத்தி ஒரு சதவீத வாக்குகள் இன்னும் வந்து தமிழ்நாட்டில் பதிவாகலை. ஏன் அது பதிவாகலைன்றதை விட எதுக்கு போட்டுக்கிட்டு அப்படின்றத சில நபர்கள் இருந்திருக்கலாம், நினச்சிருக்கலாம். ஆக இப்போது நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேர்தல் களத்தில் நடந்த சுவாரஸ்யங்களை விட மீண்டும் அறிவிக்கைகளை அள்ளித்தளிக்கும் பிரதமரும் நிர்மலா சீதாராமன் அவர்களும். நிர்மலா சீதாராமன் சொன்ன ஒரு விடயம் ரொம்ப முக்கியமான விஷயமா பார்த்து மீண்டும் பார்க்கப்படுகிறது. இந்த அம்மா அப்படி தான் ஏதாவது ஒன்று ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க, வந்து அது பெரிய அளவில் சர்ச்சை ஆகிரும். உச்சநீதிமன்றத்தால் எலெக்ஷன் பாண்ட் தடை செய்யப்படுது, ஆனால் இவங்க மீண்டும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த எலெக்ஷன் பாண்டை கொண்டு வருவோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. மோடி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் தீபாவளிக்கு கூட நான் விடுமுறை எடுக்கல, உங்களுக்காக உழைச்சிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி மோடி ஒரு பக்கம் புரடா விடுறான். இப்படி மாற்றி மாற்றி பொய்களை அடுக்கக்கூடிய உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கே பதிலை இப்படி தான் பண்ணுவான், என்ன பண்ண முடியும் அப்படின்ற நிர்மலா அவர்களுடைய ஆணவத்தையும் நம்ம இந்த வீடியோவில் குறித்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வேட்பாளர்கள் அண்ணாமலையினுடைய அந்த குற்றச்சாட்டு, வேட்பாளர்களுடைய பேரே இடம்பெறலை, திமுக வேணும்னு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. இந்த மூணு விஷயங்களையும் நம்ம தெளிவாக அந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் வீடியோவை என்னால் உங்ககிட்ட சின்ன வீடியோவாக கொண்டு வந்து சேர்க்க முடியும் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த மோடி அவர்கள் மோடி அவர்கள் ரெண்டா இருபத்தி நாலு மணி நேரமும், அதாவது இருபத்தி நாலு இன்ட்டு செவன் நான் ஓய்வே எடுக்கலை, அதாவது தீபாவளிக்கு கூட விடுமுறை எடுக்காமல் நான் உங்களுக்காக உத்தரவாதத்தையும் கேரண்டியும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். கேரண்டி, இந்த கேரண்டினா என்ன கொடுக்குறாரு மோடி அவர்? முதல்ல கேரண்டின்னு என்னது? நான் வந்து அது செய்ய போகிறேன், இது செய்ய போகிறேன், நம்புங்க, நம்பி எனக்கு ஓட்டை போடுங்க, நான் வந்துட்டு அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் பெரும் பெரும் முதலாளிகளுக்கும் தான் செய்வேனே தவிர நீ ஓட்டு போடுறது சாமானிய மக்கள், ஏழை குடும்ப மக்கள் கேட்டால் மோடி என்ன சொல்கிற, நான் ஏழை தாயின் மகன், நான் ஒரு ஏழை தாயின் வயிற்றுல பிறந்த மகன், நீ நான் பிரதமராக இருக்கேன் அப்படின்னு கதை விடுவார். ஆனால் செய்கிறது முழுக்க யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழை தாய்க்கு செய்கிறாரா, ஏழை மக்களுக்கு செய்கிறாரா, ஏழை இருக்கக்கூடிய ஏழை ஒழியணும்னு சொல்லி ஏதாவது முயற்சி எடுக்கிறாரா? இல்லவே இல்லை. பத்து நாட்கள் ஒரு சர்வதேச விமான நிலைய அந்த அந்தஸ்து வந்து மும்பைக்கு கிடைக்கிது அப்படின்னா எதனால கிடைச்சது அப்படின்னா, முகேஷ் அம்பானியினுடைய மகனுடைய திருமண விழாவில் அந்த ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அப்போது இந்த அரசு யாருக்கான அரசு? ஒரு ராகுல் காந்தி அழகாக குற்றச்சாட்டு ஒன்று வைக்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா, இருபத்தி ரெண்டு சதவீத ஏழை மக்களுடைய வரி பணத்தை, குறிப்பாக ஜிஎஸ்டின்னு சொல்லக்கூடிய அந்த பணத்தை இருபத்தி ரெண்டு பெரும் முதலாளிகள் இந்த பணத்தை அனுபவிக்கிறாங்க. இப்போது இந்த மோடி அரசு யாருக்கான அரசு? இருபத்தி ரெண்டு பெரும் முதலாளிகளுக்கான அரசான்னு சொல்லி விமர்சிக்கிறார். இதில் எங்கே இந்த கேரண்டி மோடி கொடுக்குறாருன்னு தெரியல. ஆண்டுக்கு இரண்டு கோடி வேலைவாய்ப்பு, இன்னும் வந்து எப்படி சொல்கிறது, இன்னும் நிறைய திட்டங்களை அறிவித்து வடை தான் கொடுத்தாரு. என்ன இப்போ என்னை போன்ற இளைஞர்களுக்கு ரெண்டு கோடி வேலைவாய்ப்பு அப்படின்னா எனக்கெல்லாம் எப்படியோ வேலை கிடச்சிருக்கணும்ல, ஊடகத்தின் ரீதியாக நான் எதுக்கு யூடியூப்பில் உட்காந்து பேசிட்டு அப்படின்ற ஒரு கட்டங்களுக்கு நம்ம தள்ளப்படுறோம்ல, அதுக்கு தான் இந்த மோடியோட கேரண்டி அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்க முடியுது, புரிஞ்சிக்க முடியுது. இதுதான் கேரண்டியா அப்படின்றத ஒரு பக்கம் எடுத்துக்க முடிகிறது. இந்த கேரண்டியில் மோடி அவர்கள் கொடுத்தது தமிழ்நாட்டு, குறிப்பாக எக்ஸ்பெஷலி தமிழ்நாட்டு மக்களுக்கு வடை, அதுதான் மிஞ்சம். இதுதான் மோடியினுடைய கேரண்டி. இந்த மோடி அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் என்னங்க செஞ்சார்? வெளியூர் ஊர் ஊராக சுற்றினார். தமிழ்நாடு இல்லை, இந்தியா இல்லை, வெளிநாடுகளுக்கு ஒரு தனி விமானத்தில் நாடு நாடாக ஜாலியாக சுற்றினார். மக்கள் என்ன பண்ணுறாங்க, மணிப்பூரில் இந்த மாதிரி பத்தி எரிந்தது, இரண்டு பெண்களுடைய அந்த ஒரு கொடூம கொடூர நிலை, தமிழ்நாடு மக்கள் தண்ணியில் தத்தளிக்கிறாங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லை, தமிழ்நாடு மக்களுக்கு வர வேண்டிய வரி பணமும் வரல. இப்படி எல்லாமே பண்ணிட்டு மோடியுடைய கேரண்டி அப்படின்னா இதை எப்படி எடுத்துக்க முடியும்? நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் யாருக்காக வேலை பார்த்தீங்க அப்படின்ற கேள்வியை நாங்கள் கேட்போமா கேட்க மாட்டோமா சொல்லுங்கள்? இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை பார்த்துருக்கேன்னு சொல்கிறீங்க, யாருக்காக வேலை பார்த்தீங்க, எதுக்காக வேலை பார்த்தீங்க, ஏன் வேலை பார்த்தீங்க அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. ஏதாவது ஒன்று உங்களால் பட்டியல் போட முடியுமா? கேரண்டி, நான் தான் உத்தரவாதம், நான் தான் கேரண்டி. எதுக்கு கேரண்டி கொடுக்குறீங்க? ஏமாத்துறதுக்கா, வடை சுடுறதுக்கா அப்படின்ற கேள்வியும் இருக்குது. இது எல்லாத்தையுமே இந்த பத்தொன்பதாம் தேதி முடிந்திருக்கிறது. இன்னும் ஒரு மாத காலம் நம்ம காத்திருக்க வேண்டியது. நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன் ஜூன் நாலாம் தேதி. ஏன்னா என்ன ரிசல்ட் வரப்போகிறது, மக்களினுடைய விழிப்பு, மக்கள் வந்து விழிச்சிட்டாங்களா? இந்த பொய் சொல்லக்கூடிய அரக்கத்தனமான ஆட்சியாளர்கள்ட்டேருந்து, குறிப்பாக மோடி அரசை வீட்டுக்கு அனுப்புவதற்கு மக்கள் விழித்து கொண்டிருக்கிறார்களா, விழித்து விட்டார்களா, ஓட்டை நியாயமாக செலுத்தியிருக்கிறார்களா அப்படின்றத நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். உங்களுக்கும் அந்த ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். தேர்தல் பத்திர முறை, இந்த தேர்தல் பத்திர முறை பார்த்தீங்கன்னா இதனால தான் ஸ்கே இது ஒரு ஸ்கேம் நடந்திருக்கிறது. பல ஆயிரம் கோடி ரூபாய் பாஜகவிற்கு வந்திருக்கிறது. இடி மூலமாக மிரட்டல் விடப்பட்டு அடுத்த ஒரு சில மாதங்கள் சில ஆண்டுகளுக்குள்ள பல ஆயிரம் கோடி ரூபாயை இந்த எலெக்ஷன் பாண்டு மூலியமாக பாஜகவுக்கு ஒரு தேர்தல் நிதி பத்திரமாக யார் கொடுத்தா தெரியாது, எதற்காக கொடுக்குறாங்கன்னு தெரியாது. ஆனால் இடி மிரட்டுது, அதுக்கு பதில் வருது, அவ்வளோதானே தவிர. ஆனால் உச்சநீதிமன்றம் அதிரடியாக இந்த விஷயத்தை தேர்தலுக்கு முன்பு நீங்கள் உடனடியாக எஸ்பிஐ நீங்கள் தர, அதாவது இந்த தரவுகளை தரலை அப்படின்னா நாங்கள் கடுமையான நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இருக்கும் எஸ்பிஐ வங்கி மேலன்னு சொல்லி ஒரு தன்னுடைய வேலையை கச்சிதமாக செய்த இந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு ஸ்கேம் வந்து வெளியே இருக்கிறது. ஏறக்குறைய ஆறாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் பாஜகவிற்கு இந்த தேர்தல் பத்திரம் மூலியமாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதுதான் கருப்பு பணம். இந்த கருப்பு பணத்தை தான் மோடி அவர்கள் ஒழிக்கிறேன், கேரண்டி கொடுக்குறேன், கிழிக்கிறேன், தக்கிறேன்னு சொல்லி வந்தார். ஆனால் இது எல்லாமே தேர்தல் பத்திரம் மாறி அவர்களுக்கு எலெக்ஷன், அதாவது அதாவது தேர்தல் கமிஷன் நிதியாக போகிறது. இது எந்த மாதிரி உருட்டுகள் தெரியல. ஆனால் இதை தடை பண்ணக்கூடிய உச்சநீதிமன்றத்தில், ஆனால் நிர்மலா என்ன சொல்கிறாங்க, நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால், எப்படி நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த தேர்தல் பத்திர நடைமுறையை நாங்கள் மீண்டும் அமலுக்கு கொண்டு வருவோம். இது எந்த மாதிரி ஒரு இது இது எந்த மாதிரி ஒரு அரசியல் இது? அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்டு அந்த சட்டத்தின் மூலியமாக பதில் தந்து நீ தீர்ப்பு தந்து தரக்கூடிய நீதி அமைச்சர்கள் தரக்கூடிய அந்த தீர்ப்பை நீங்கள் மீண்டும் அதை உடைச்சி நான் திரும்பவும் அந்த ஒரு இதை நான் கொண்டு வருவேன் அப்படின்னா, இது நீங்கள் எப்படி இதை வந்து அரசியலமைப்பு சட்டத்தை காக்குறீங்க? கேள்வி எழும்புள்ள மக்கள் மத்தியில் நீங்கள் எப்படி அரசியலமைப்பு சட்டத்திற்கு துணையாக நிற்பீங்க? இதிலே தெரியலையா உங்களுடைய அடுத்த நடவடிக்கை என்னவா இருக்க போகுதுன்னு தெரியலையா? நீங்கள் எலெக்ஷன் பாண்டா நீங்கள் திருப்பி கொண்டு வருவீங்க அப்படின்னா இன்னும் எத்தனாயிரம் கோடியை சுரண்டுவதற்காக பாஜக காத்து கொண்டு இருக்கிறது. அதை தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமாக எதிர்ப்பார்கள், விழித்து கொண்டே இருப்பார்கள். அண்ணாமலை போன்ற ஆட்கள் இங்கே வெறும் ஜீரோவிலேயே துரத்தி அடிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. ஏன் இன்னைக்கு இப்படி பேசுகிறேன் அப்படின்னா, உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க, எலெக்ஷன் பாண்ட் வந்து நாங்கள் வந்து ரத்து பண்ணுறோம், ஆனால் மீண்டும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் எலெக்ஷன் பாண்டை கொண்டு வருவோம், அது வந்து வெளிப்படைத்தன்மையாக இருக்குது. எது வெளிப்படைத்தன்மை? ஈடியை விட்டு மிரட்டுறது, பணம் வாங்குறது வெளிப்படைத்தன்மையா? இது எந்த இடத்துல வெளிப்படைத்தன்மையாக இருக்கும்? மிஸ் நிர்மலா சீ சீதாராமன் அவர்களே, உங்கள் உங்கள் கணவர் அப்படி எகென்ஸ்டாக பேசுகிறாரு. பிரகலா பிரபாகரன் அவர்கள் மீண்டும் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் மன்னர் ஆட்சி போன்று நடைபெறும் தேர்தலுக்கே வேலை இல்லை அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக சொல்கிறார். ஆனால் அவங்க மனைவி அப்படியே ஆப்போசிட்டாக நாங்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராகத்தான் செயல்படுவோம்னு சொல்லி இந்த எலெக்ஷன் பாண்டை கொண்டு வருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். இந்த எலெக்ஷன் பாண்ட் மூலியமாக பல பேருக்கு லாபம், குறிப்பாக பாஜகவிற்கு பெருத்த லாபம். பெரும் முதலாளிகள்கிட்ட ரைடை விடுறது, அதில் அம்பானியும் அதானியும் தவிர மற்ற அனைத்து பணக்காரர்களும் மோடி அதாவது அந்த பாஜகவிற்கு பணத்தை வாரி வாரி கோடி கணக்குகளில் வாரி வாரி வழங்கியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா முதல்ல ரைடை விடுறது, அப்புறம் பெய்டு, ரைடு பெய்டு, கையில் காசு வாயில் தோசைம்பாங்களா, அது மாதிரி ரைடு பெய்டு இதை பண்ணி விடுறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் கோவையில் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார். நிறைய வாக்காளர்கள் பதிவுக்கு, அதாவது ஓட்டு போடவே வரல, நிறைய வாக்காளர்களுடைய பெயரே பட்டியல் இல்லை, இதுக்கு திமுக தான் காரணம்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இதற்கும் திமுகவுக்கும் என்ன காரணம்? ஏன் நீங்கள் வந்து தோல்வி பயத்தில் பேசுகிறீங்களா மிஸ்டர் அண்ணாமலை அவர்களே அப்படின்ற ஒரு கேள்வி நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் தோற்பாரே, அந்த டவுட்டே வேணால் தோத்துறாரு, இருந்தாலும் ஏன் இந்த மாதிரி குற்றச்சாட்டை வைக்கிறார்? நாளுக்கு நாள் அவர் வந்து ஒரு பொய் சொல்வார். நேற்று ஒரு வைகோனுடைய வீடியோ ஒன்று பார்க்குறேன். வைகோவுக்கு அண்ணாமலையோட படத்தை போடுறாங்க. யார் இவர்? சட்டனா அடுத்த செகண்ட் யார் இவர் அப்படின்னு கேட்குறாரு. எவ்வளோ பெரிய தலைவர், எவ்வளோ பெரிய மிக மிக மூத்த அரசியல்வாதி, அவருக்கே அண்ணாமலை மூஞ்சி தெரியலைங்க. அப்புறமா யோசிச்சு சொல்லும்போது நாளுக்கு நாள் ஏதாவது பொய் சொல்லுவாருங்க, அவருக்கு என்ன பிரச்சனையோ அப்படின்னு சொல்லி ரொம்ப இதாக கடந்து போகிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. அதே போல் இந்த மூவருடைய உருட்டு எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்த நாளே இப்படி பேசுகிறாங்க அப்படின்னா ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா என்ன நடக்க போகுதோ அப்படின்ற பயத்தோடு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். முடிஞ்சாலும் இந்த வீடியோவில் வடநாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு இதை பகிருங்க. அவங்க மூலியமாவது ஏதாவது ஒரு நல்லது நடக்கட்டும். வடநாட்டு மக்கள் இன்னும் வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னு ஒரு முற்போக்கு சிந்தனையாகவே யோசிக்க மாட்றாங்க. எதனால சொல்ல வரேன்னா, பாஜக போன்ற கட்சிகளுக்கு வாக்குகளை செலுத்தி விட்டு நாடை சின்னாபனமாக்குவதில் வடநாட்டு மக்கள் பெரும்பங்கு வகிக்கிறாங்கன்றது நிறைய குற்றச்சாட்டுகள் வருது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொன்ன மூணு பேருடைய கருத்து உங்களுக்கு எப்படி இருக்கிறது அப்படின்றத கீழே நிச்சயமாக மற்றொரு நிகழ்ச்சியை உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.